பிக் பாஸ்ல பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுல இருக்க ஃபேமிலி எல்லாரும் பேசுற மாதிரி ஒரு வீடியோ போட்டு காமிக்கிறாங்க. ஆக்சுவலா அந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா இப்ப எடுத்ததே கிடையாதான், தீபாவளி எப்ப அது எடுத்த வீடியோவா இப்ப ஏதோ புதுசு மாதிரி போட்டு காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்மளுக்கே கடுப்பா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ட்விஸ்டடான விஷயங்களையுமே சொல்லியிருக்காங்க. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் ஆகும். அதாவது இன்னைக்கு எபிசோட பொறுத்தளவும் சரி பாத்தீங்கன்னா நம்ம லைவ்ல பார்த்த விஷயங்களும் சரி பாத்தீங்கன்னா ப்ரோமோல நீங்க நிறைய விஷயங்கள் பார்த்திருப்பீங்க. என்னடா திடீர்னு பார்த்தா வீட்டுல இருக்கவங்க எல்லாம் வந்து தீபாவளிக்கு ஏதோ ஒரு லெட்ரு வரும், இல்லைன்னா ஒரு 70 75 நாள் இல்லை 80 நாள் அப்ப பாத்தீங்கன்னா வீட்டுல இருக்க ஃபேமிலி ஒரு ரவுண்டுன்னு பாத்தீங்கன்னா அந்த ஃப்ரீ டாஸ்க் அப்ப எல்லாருமே உள்ள வருவாங்க. இப்ப என்னடா திடீர்னு எல்லாம் வந்து வீடியோ கால்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே தோணும். இப்ப கிடைச்ச தகவல் படி என்ன அப்படின்னு கேட்டா இந்த வீடியோ எல்லாம் ஆல்மோஸ்ட் தீபாவளிக்காக எடுத்ததான். அதை ஏதோ பட்டி டிங்கரிங் பார்த்து சொன்னதான் தகவல் வருது. இது எந்த அளவு உண்மைன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. எதனால தீபாவளி வீடியோ அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, ஆரியன் பேசிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா கமருதீனோட ஃப்ரெண்டு பேசிட்டு இருக்கும்போது பின்னாடி வந்து வெடி சத்தம் கேட்குது. அது ஒண்ணு. அதுக்கப்புறமேட்டு இப்ப நடந்த தகவல்கள் விஷயங்களை வச்சு அவங்க பேச மாட்டேங்கிறாங்க. இப்ப அரோராவோட ஃப்ரெண்டு பேசும்போது கூட பாத்தீங்கன்னா விஜய் பார்வதியை நீ கிளி கிளி கிழிக்கணும், ஏன் நீ வந்து உன்னை நீ ரொம்ப லைக் பண்றீல அப்படின்னு அவள்கிட்ட சண்டை போட அப்படிங்கிற மாதிரி பழைய விஷயங்களை பேசுற மாதிரியே நம்மளுக்கு தோணுது. கமருதீனும் பாத்தீங்கன்னா இப்ப அவரோட ஃப்ரெண்டு ஆரியன் வந்து ஒரு விஷயத்த வந்து ஓப்பனா போட்டு உடைக்கிறாரு. என்ன அப்படின்னா, நீ எதுக்காகடா உள்ள போன, நீ வந்து ஒரு மாத்திடுவேன், அதாவது பாத்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்ற மாதிரி போயிருந்திருக்க, ஆனா உள்ள எதுக்கு போன, ரேஷன் கார்டு எடுக்கவாடா உள்ள போன அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாரு. அதெல்லாம் பார்க்கும்போது அவர் வந்து ஓப்பனா சொல்லிட்டாரு, இதை கூட கட் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனா வந்து அவர் என்ன சொன்னாரு, லவ் பண்றதுக்காடா உள்ள போன, நீ எதுக்கு இது இப்போ உள்ள போற, ஒரு கேம் ஆடுறது தானே போகணும், அதை விட்டுட்டு இப்படி பொண்ணுங்க பின்னாடி சுத்திட்டு இருக்கியே அப்படின்ற மாதிரி. ஏன்னா தம்பி வந்து காத்து வாக்குல ரெண்டு காதெல்லாம் பண்ணிட்டு இருப்பாப்ல. இங்கிட்ட அரோரா கூடயும் பேசிட்டு இருக்காரு, இங்கிட்ட பார்வதி கூடயும் பேசிட்டு இருக்காரு. அந்த நாமினேஷன் இதெல்லாம் அவரையும் சொல்றாரு, நான் இதானேன், பார்வதி கூட சுத்தினேன், நாமினேஷனுக்கு சிக்கப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கேவலமா வந்து சொல்லிட்டு இருக்காரு. என்னைய பொறுத்த வரைக்கும் இப்ப இந்த வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணி அவங்க கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஓகே. சப்போஸ் தீபாவளிக்கு இது பண்ணது இப்ப இது போட்டு காட்டினாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து நம்மளுக்கே கடுப்பா இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால வந்து இப்பதான் வந்து கேம் வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன் சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது நாள் வரைக்கும் வந்து திவாகர் இருக்கிற வரைக்கும் திவாகர் அண்ட் பார்வதியை நோக்கி ஃபோக்கஸ் ஃபுல்லா போச்சு. அதுக்கப்புறமேட்டு பிரஜன் அண்ட் சாண்ட்ரா, அந்த அமித், அப்புறமேட்டு திவ்யா அவங்க வந்து வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்து உள்ள வந்தாங்க. அவங்க வந்த பிறகாச்சும் கேம் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அவனுக்கு வந்து விஷச்செடி எடுக்கிறேன், நாங்க இன்னொரு புதுச்செடி நடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டத்தோட கூட்டமா வந்து பாத்தீங்கன்னா அவனுங்களும் போக ஆரம்பிச்சாங்க. எந்த ஒரு மாற்றமுமே இல்லவே இல்லை. இப்ப திவாகர் போன பிறகு டிஆர்பி இல்லைன்னு சொன்னதை பாத்தீங்கன்னா பிரஜன் அவர்கள் நானும் என் ஒய்ஃபும் கையில் எடுத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா கையில் எடுத்துக்கிட்டாங்க. அதாவது ஒரு கர்மா எப்படி அடிக்குது பாத்தீங்களா? விக்ரம் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார் வந்து பிரஜன், அதாவது நீ வேணா பிக் பாஸ் சொல்லி கதவை திறந்து விடுறேன், ஒய்ஃபை வேணா கூட்டிட்டு உள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியில தலைவன் ஒய்ஃபை கதற விடுறேன், உன்னை 10 நிமிஷம் வெளியில கொண்டு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கர்மா எப்படி அடிக்குது பாத்தீங்களா? அதனால ஓவரா வாயை விட்டுக்கிட்டு இருந்தாங்க. இவங்க 2 பேர் பண்றதெல்லாம் ரொம்ப இரிட்டேட்டா இருக்கு. இது மட்டும் இல்லாம 2 பேரும் நாமினேஷன் லிஸ்ட்லயே வந்திருக்காங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் 2 பேருமே வந்து இந்த வாரம் வெளியேற்றப்படுவார்கள் அப்படின்ற ஒரு போக்கு போனாலுமே ரம்யாக்கு பாயாசம் கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா போன வாரம் நான் உங்களை எச்சரிக்கிறேன், எட்ஜில் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி சொல்லியிருந்தாரு. அந்த அம்மா என்னமோ இன்னைக்கு சொன்னதுக்காகவாச்சும் எனக்கு ஏதாச்சும் பண்ணணும். லைவ்லையும் பார்க்கும்போது அவங்க பாட்டு தான் தெரிஞ்சுட்டு இருக்காங்க, எதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் கண்டிப்பா போட்டியை கட்டிட வேண்டியதான் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபேமிலியில இருக்கவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து பேசுனதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? இந்த வாரம் யார் வெளியில போறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாவே இருக்கு? இந்த திவாகர் போன பிறகா இருக்கும், இந்த வயல்காடு வந்த பிறகா இருக்கும், போன வாரத்துல இருந்து பாத்தீங்கன்னா டிஆர்பி அதிகமா இருக்கு, நிறைய பேர் போகிறாங்க, சூப்பரா போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.